தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றலின் தலைப்பு அக்கிரமமான உலகம். அவருடைய கரத்தின் கிரியைகள் சத்தியமும் நியாயமும் ஆனவைகள். அவருடைய கட்டளைகள் எல்லாம் உண்மையானவைகள். அவைகள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களுக்கும் உறுதியானவைகள். சங்கீதம் 111:7-8. மோசமான நகரத்திற்கு ஒரு ஏற்ற உதாரணம் என்னவென்று பார்த்தால், 1880வது வருஷத்தில் அரிசோனாவில் மேற்கு பகுதியில் டேப்லோ என்ற ஒரு பள்ளத்தாக்கு இருந்தது. இது ஒரு சட்டமற்ற வன்முறை நிறைந்த ஒரு இடமாக பார்க்கிறோம். இது ஒரு ரயில் பாதை சமூகம். இந்த சமூகம் எப்படி வளர்ந்தது என்று பார்த்தால், அந்த இடத்தில் ஒரு ரயில் பாதை அமைப்பதற்காய் பல இடங்களிலிருந்து வேலைக்காரர்கள் அங்கே கொண்டு வரப்பட்டார்கள். அந்த ரயில் பாதை அமைத்துட்டு இருக்கும்போது பொருள் பற்றாக்குறையினாலும் அளவு சரியா இல்லாததினாலும் அந்த வேலை நிறுத்தப்பட்டு அந்த வேலைக்காரர்கள் அவரோட குடும்பத்தோடு கூட சேர்த்து 2000 பேர்கள் அங்கேயே தங்கி ஒரு சமூகமாக வளர்ந்தார்கள். அவங்க எல்லாரும் ரயில் பாதை வேலைக்காரராக இருந்தாலும் கொஞ்ச நாட்களிலேயே அவங்க சட்ட விரோதிகளாகவும் சூதாட்டக்காரர்களாகவும் விபச்சாரக்காரர்களாகவும் அங்கே வளர்ந்து போனாங்க. ஆரம்பத்தில் அங்கே போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் யாரும் இல்லாததுனால அங்கே துப்பாக்கி சண்டை, துப்பாக்கி சூடு, திருட்டு நிறைய அதிகரித்து இருந்தது. அந்த ஊரோட முக்கிய தெருவோட பேர் நரக வீதி என்று சொல்லி அழைத்தாங்க. ஏன்னா அந்த தெரு சூதாட்ட வீடு, விபச்சார வீடு, நடன மண்டபத்தினால நிறைந்திருந்தது. அந்த ஊர்ல இருந்த இடம் ஒன்று மயானமாக மாறி கொஞ்ச நாட்களிலேயே 35 பேர்களுக்கு மேலாய் வன்முறையால் கொலை செய்யப்பட்டு அங்க அடக்கம் செஞ்சாங்க. இந்த ரயில் வேலை முடிந்தவுடன் அந்த ஊர் இல்லாமல் போயிடுச்சு. பூமியோட ஒரு சின்ன பகுதி பார்த்தே இந்த பூமி எவ்வளோ ஒரு மோசமான உலகமாய் இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். பல உலகங்கள் இருந்தாலும் பூமி மட்டும்தான் தேவனுடைய சட்டத்திற்கு கீழ்ப்படியாமல் போனது. பாவம் செய்வதால் நாம் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறோம் என்று யோவான் 1:4-7 பார்க்கிறோம். பாவம் செய்வதால் நாம் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறோம். 1 யோவான் 3:4 பார்க்கிறோம். மனிதர்கள் பாவம் செய்ததினால் தார்மீக அழிவையும் மரணத்தையும் இந்த பூமிக்கு கொண்டு வந்தார்கள். உலகோர் நியாயப்பிரமாணத்தை மீறினதால் தேவனை குறை சொன்னது மட்டுமல்லாமல் தேவனுடைய பிரமாணத்தை மீறும்படிக்கு கிறிஸ்துவையும் சாத்தான் தூண்டினான். வனாந்தரத்தில் 3 முறை சாத்தான் தேவனை சோதித்த போதும் அவர் தேவனுடைய வசனங்களை ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாய் பயன்படுத்தி பரலோக பிரமாணங்களை மறுக்காமல் கீழ்ப்படிந்தார். இந்த நன்மைக்கும் தீமைக்குமான யுத்தத்தில் சாத்தான் கட்டளைகளை கைக்கொள்வது பாரமானவைகள், கட்டளைகள் சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகிறது என்று சொன்னான். கிறிஸ்து முழுமையாய் கட்டளைகளை கைக்கொண்டு கட்டளைகளை மீறுபவர்களுக்காய் சிலுவையில் மரித்தார். அப்படி செய்ததால் அவர் பூமிக்கும் வானத்திற்கும் ஒரு பாலம் கட்டினார். இந்த பாவமான உலகத்தின் கடைசி நாட்களில் வாழ்கின்ற நாமோ கிறிஸ்து நமக்காக செய்த பாவத்தின் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தை விட்டு நாம் அவரிடத்தில் சேர்வோம். இன்றைக்கான மருத்துவ குறிப்புக்கு கோர்ஸை குறித்து பார்க்கலாம். இந்த கோர்ஸ் ஒரு கீரை வகையை சேர்ந்தது. இந்த கோர்ஸை எடுத்துக்கொள்வதனால் சதை பிடிப்பு சரி செய்யும், கெட்ட கொழுப்பை குறைக்கும், உடம்பு மற்றும் கை கால் வீக்கத்தை சரி செய்யும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த கோர்ஸ் எடுத்துக்கொள்வதனால் கர்ப்பிணி பெண்களுக்கு நிறைய நன்மைகள் கொடுக்கும். கோர்ஸ் மூலியமாய் தேவன் தந்த இந்த நன்மைகளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். தேவன் நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் ஒரு தெய்வீக ஆற்றலில் சந்திப்போம். ஆமேன்.